இப்போ வடை வச்சு ஒரு மோர் குழம்பு ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் அது எப்படி செய்யலாங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு ஒரு இன்ச் அளவு இஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீ சீரகம் மூணையும் எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஊறலாம், தப்பில்லை. நல்லா ஊறின பிறகு அதையும் அந்த மிக்சி கப்பில் போட்டுட்டு எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டால் பேஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றாமல் வேணால் மோர் ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நான் வடைக்கு வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அது ஒரு முந்நூறு பருப்பு எடுத்திருப்பேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் மிளகாய், சோம்பு, உப்பு, கடலைப்பருப்பு போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அந்த இடித்து இடித்து வச்ச க கடலைப்பருப்பில் கொஞ்சம் இடித்து வச்ச பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து சிகப்பு மிளகாய் போட்டதுனால நான் பச்சை மிளகாய் போடலை. எல்லாத்தையும் கலந்துட்டு நான் வந்து இப்போ அதை வடையாக தட்டி போடுறேன் பாருங்கள். ஒன்று ஒன்றா போடுறேன். இந்த மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். மிதமான சூட்டில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சோன்னே மிதமாக வச்சு அது வந்து நல்லா ஃபுல்லாக வேகக்கூடாது. முக்கால் வேக்காடு வெந்த உடனே எடுத்துடணும். ரொம்ப நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வெந்துச்சுன்னா மோரில் வந்து ஊறுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதனால் முக்கால் பாகம் வெந்தோடனே எடுத்துடுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் அதோட கலரு. ரொம்ப வேக விடக்கூடாது. இப்போ நான் வந்து சாப்பிட்றதுக்கு உள்ள வடை வந்து இப்போ டார்க்காக எடுத்துருக்கேன் பாருங்கள். அப்படி தான் எடுக்கணும். இப்போ வந்து இது வந்து மோரில் போடுறதுக்கு, இது வந்து தனியாக சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம மோர் குழம்பு செய்கிறதுக்கு மோரை வந்து லைட்டாக மிக்சி கப்பில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதில் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் அதில் ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ அந்த மோர் பேஸ்ட்டு பெருங்காயம் போட்டுக்கிட்டேன். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். உப்பும் போட்டுக்கிட்டேன். அது உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிக்க மறந்துட்டேன். உப்பும் போட்டு எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிக்கிட்டேன். புளிச்ச மோராக இருக்கணும். நான் பச்சரிசி மாவு அரிசி ஊற போடலை, அதனால் பச்சரிசி மாவை வந்து அந்த பேஸ்ட்லேயே போட்டு கலந்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கிறேன். போட்டு அதையும் கலக்கிட்டு அப்படியே கொட்டினா கட்டியாக போயிடும். அதனால் தனியாக கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதையும் கலக்கிட்டு அதில் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் கலந்து வச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுட்டு மூணு சிகப்பு மிளகா போட்டிருக்கேன். போட்ட பிறகு கருவேப்பிலை போட்டு அது வெடித்தோடனே இப்போ அடுத்தது நம்ம கலக்கி வச்சுருக்க மோரை அதில் ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றி நல்லா கலந்து நுர பொங்கி இப்படி வரணும். வரும்போது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மோர் ஊற்றிருக்கிறதுனால கொதிக்க விடக்கூடாது. இப்போ நான் இந்த வடையை அதில் போட்டுறேன் பாருங்க.
இப்போ இது முக்கால் பாகம் வெந்த வடை இது. அதனால் இது நல்லா பொங்கி நுர கட்டி வரும்போது இந்த வடையை நான் இப்போ இதில் போட போகிறேன். இப்போ நான் அதை போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதுதான் பதம். இந்த பக்குவத்தில் குழம்பு வந்த பிறகு நம்ம இதை போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அப்படியே பொங்கி வரும்போது போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் அந்த முக்கால் பாகம் வெந்த வடையை அதில் போட்டுறேன். போட்டுட்டு மூடி வச்சுட்டா ஒரு கால் மணி நேரத்தில் அது ஊறிடும். அப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட்றலாம். நல்லா ஊறி இருக்கும். அந்த குழம்பை இழுத்துக்கிட்டு நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.